இனிய வணக்க நண்பர்களே. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு பத்தாவது பதிவாக இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் நாள் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தின் நாற்பத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானமாக பொறுப்பேற்றுக் கொண்ட அடிகளார் அவர்கள் தன்னுடைய முதல் பணியாக திருக்கோவிலினுடைய திருப்பணிகளை தன்னுடைய கவனத்தை செலுத்தினார்கள். குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனத்தில் பிரான்மலை மங்கைபாக சுவாமி திருக்கோவில், திருப்பத்தூர் திருத்தளிநாதர் திருக்கோவில், திருக்கோளக்குடி ககோல பிரீஸ்வரர் திருக்கோவில், சிராவயல் புதூர் தேனாட்சி அம்மன் திருக்கோவில், குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் திருக்கோவில். அடிகளார் முதல் பணியாக திருப்பத்தூர் பிரான்மலை கோவில்களில் பெரும் பொருட்செலவில் திருப்பணி செய்து குடமுழுக்கு செய்து வைத்தார்கள். பிற திருக்கோவில்களும் புதுப்பிக்க பெற்று மின்விளக்கு வசதிகளும் செய்யப்பட்டது. திருவண்ணாமலையில் உள்ள ஆதிக்குரு முதல்வரின் ஆலயத்தை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து வைத்தார்கள். மதுரை மேலமாசி வீதி அமைந்துள்ள சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்துக்கு சொந்தமான இம்மையில் நன்மை தருவார் திருக்கு திருக்கோவிலுடைய திருக்குளத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அருள்நெறி திருக்கூட்டத்தோடு தூரெடுத்து தூய்மை செய்தார். இவ்வாறு ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், குன்றக்குடியில் உள்ள மருதாபுரி திருக்குளம் ஆகியவை மிக சுத்தமாக தூர்வாரப்பட்டது. ஆதீனத்துக்கு ஆட்சிக்கு உட்பட்ட ஆலயங்கள் மட்டுமன்றி பிற ஆலயங்களிலும் திருப்பணிகள் செய்த பெருமை அடிகளாருக்கு உண்டு. தமிழ்நாட்டில் அப்பொழுது இது அரிதான விஷயமாக இருந்தது. நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.